பன்னீர் பன்னீரா?
யார் என் பிள்ளையாவா?
வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் ஜோதி உள்ள மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மங்கள பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, சந்தன பிச்சை தனங்களும் தாரும் அம்மா, பொட்டி நிறைய பூஷணம் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டிகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழ் படை தரும் அம்மா, பக்கத்திலே நில்லும் அம்மா, அல்லும் பகலும் அண்டையிலே நில்லும் அம்மா. சேவி தொழுதேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முகப்பற்ற மாலை கண்டேன், சபரி முடி கண்டேன், தலைமடல் சூழல் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போலற்றி கண்டேன், சாந்துடனற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டை கண்டேன், மார்பில் பிறக்க மின்ன மாலையனை கண்டேன் அம்மா, கைவளைகள் கலகலென ஜொலிக்க கண்டேன், தங்க ஒட்டியாரம் தகதகன ஜொலிக்க கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாலி மீது கண்டேன், மங்களநாயகியே மனம் குளிர கண்டேன் அம்மா. அன்னையே அருள்துணையாயிருந்து காத்தருள்வாய், வந்த வினையகற்றி மாபாக்கியம் தந்திடுவாய். தாயே உந்தன் தனகபாலகஸ்தம் அனலநயன நாகம் ஆசனம் சக்தி பீட்டம் ஸ்ரீ மகாமாரி அம்பிகாரூபம். பத்திரிகை அப்படியே அந்த பத்தி கொடுத்துருக்கலே, பத்தி எல்லாரும் இருக்கா? குத்துவிளக்கு பூஜையில பத்தியை பத்த வைங்க. குத்து விளக்கு ஏற்றுறவங்க என்னை நல்லா கவனமா பார்க்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசக்கூடாது. நம்மளோட எச்சில் அந்த தீபத்துல தெறிக்க கூடாது. அந்த தீபத்தை நம்ம ஜோதியா பார்க்கிறோம், அம்பாளா பாவனை பண்றோம். நல்லா மனசால பேசிக்கோங்க. அந்த புறம் இருக்கிறவங்க கொஞ்சம் பேசாதீங்க, தயவு செய்து சொல்றேன். பேசுறவங்க சவுண்டு தான் கேக்குது இங்க. திருப்பூர் வீரபாண்டி பாரதி நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் நாட்ராய நாச்சிமுத்து கருப்பராயன் மற்றும் கன்னிமார் சுவாமிகள் திருக்கோயில். இந்த தெய்வங்களை மனசார பிரார்த்தனை பண்ணி அந்த பக்தியை காமிங்க. நம்மளோட விளக்கு அப்படிங்கிறது அந்த குழந்தைய கொஞ்சம் உள்ள விடாம பார்த்துக்கோங்க. என்னை சொல்லுங்க, என்னை திருத்தி நேர்படுத்தி சொல்லுங்க. விளக்கு எண்ணெய் நம்ம என்ன ஊத்துறோம்? ஃபர்ஸ்ட் திருத்தி திரி விளக்கை நேர்படுத்துறோம். நெருப்பட்டி நேர்படுத்தி என்னை ஆயத்தமாக்கி இறைப்பணிக்கு அமர்த்திய இந்த விளக்கை ஏற்றி இந்த பூஜை செய்யறதுக்கு இந்த மாரியம்மனோட அனுகிரகத்தினாலே எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த கோயில் கமிட்டிகளுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் இங்க உட்கார்ந்திருக்கிற மாரியம்மனுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த பூஜை நல்லபடியா முடியணும். இந்த பூஜை இந்த விளக்கு பிரகாசமா எரியிற மாதிரி. நம்மளுக்கு 4 திசை உண்டு, ஆனா விளக்குல மட்டும் ஒரு திசை எக்ஸ்ட்ரா உண்டு. அது என்ன திசை? ஈசானிய திசை. நம்மளுக்கு 5 பஞ்சபூதங்கள் உண்டு. இந்த 5 பஞ்சபூதங்கள் காற்று பாத்தீங்கன்னா இப்படியும் அடிக்கும், இப்படியும் அடிக்கும். நீங்க நதி ஓடுற தண்ணிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி தண்ணி போகும், ஆனா மேல் நோக்கி ஒரு தண்ணி எதிர்த்துக்கிட்டே வரும். பார்த்திருக்கீங்களா? ஆற்றுகள் எல்லாம் ஆகாயம் இப்படி போகும், அப்படி போகும். மண்ணு வெட்ட வெட்ட குழியாகும். இந்த 4 பஞ்சபூதங்கள் தன் மாதிரி எல்லாம் தெரியும். ஆனா இந்த அக்னி எப்படி பத்த வச்சாலும் மேல் நோக்கியே பிரகாசிக்கும். எப்படி? மேல் நோக்கியே பிரகாசிக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் நம்ம வாழ்வாதாரங்களும் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நம்மளோட எண்ணம், சிந்தனைகள், நம்மளோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நம்மளை மேல் நோக்கியே பிரகாசிக்கும். அதுதான் எண்ணெய் திருத்தி நேர்படுத்தி நெருப்பட்டியில விளக்கேத்தி அம்பாள மனசால பிரார்த்தனை பண்றோம். விநாயகர், ஊதுபத்தி, கற்பூரம், முக்கண்ணன் தேங்காய் எல்லாம் உடைச்சு வச்சு இன்னைக்கு நம்ம இந்த குத்து விளக்கு பூஜை பண்றோம். இந்த குத்து விளக்கு பூஜை பண்றதுக்கு என்னென்ன பலன் கேட்டா அபிராமி பட்டர் சொல்றார், கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வராத நட்பு. நல்ல நட்புகளோட இருந்தா நம்மளுக்கு நல்லது நடக்குங்கிறார். சேர்வார் சரியில்லைன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை சரியில்லாம. கபடு வராத நட்பு, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும். யாருக்கெல்லாம் தெய்வ வடிவம் தருமா? அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அபிராமி பட்டர் அழகா சொல்றாரு, தெய்வ வடிவம் எல்லாருக்கும் உண்டு, நீங்க எல்லாரும் தெய்வம் தான். காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும், இல்லைன்னா 5 மணிக்கு எந்திரிக்கணும், இல்லைன்னா 6 மணிக்கு எந்திரிக்கணும். 7 மணினா எந்திரிக்கவே கூடாது, அப்படியே படுத்துக்கலாம். அதனால 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு விளக்கேற்றி நல்ல கந்தையானாலும் கசக்கி கட்டி மஞ்சள் போட்டு நெத்திக்கு திருநீர் வச்சு குங்குமம் வச்சு பூ வச்சு வெளியே போகும்போது அவங்கள பார்த்தா தெய்வ கடாட்சமா இருக்குமா. அதுதான் அபிராமி பட்டர் சொல்றாரு, தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமல்லா இனவருக்கு கனம் தரும். யாரையும் புரணி பேசாம, யாரையும் எதுவும் நினைக்காம, விளக்கு ஏத்துறதுல கூடி ஒரு சிறப்பு உண்டு.
நம்ம கோயில்ல இப்ப விளக்கு ஏற்றும் போதே சிலவங்க பார்த்துக்கிட்டே ஏற்றுவாங்க. அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், அவன் எதுக்கு பண்றான், இவன் இந்த விளக்கு பெருசா இருக்கே, இப்படி இருக்கக்கூடாது. வீட்டுல விளக்கு ஏற்றும் போது கணவனுக்கு அடுப்புல ஏதோ அடுப்புல பொருளை வச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்காரர் வேலைக்கு நீ கிளம்பல, இந்த பையன் ட்ரெஸ் மாத்தல, இப்படிங்கிற எண்ணங்களோட விளக்கு ஏற்றக்கூடாதான். இந்த விளக்கு ஏற்றும் போது மனசுக்குள்ள ஒரு விளக்கு ஏற்றணுமா. அம்மா இந்த வீட்டுல நீ வந்துட்டு எல்லா விஷயத்தையும் நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் சரணாகதி, இந்த வீட்டை வழி நடத்துறது உங்ககிட்ட தான் இருக்கு. தாயே மகாலட்சுமின்னு மகாலட்சுமி நமக ஓம் இல்லை என்ன உங்களுக்கு பிடிக்குமோ உங்க குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சு இந்த லட்சுமி நினைச்சிட்டு விளக்கேற்றணுமா. அந்த மாதிரி விளக்கேற்றும் போது தெய்வ வடிவம் தரும். நெஞ்சில் வஞ்சமல்ல, யாரையும் எதையுமே நினைக்காம தீங்கு நினைக்காம இருந்தால் கனம் தரும். நமக்கு இந்த பூமியில என்னென்ன தேவையோ அது அத்தனையும் கிடைக்குமா. பூங்குழலால் அபிராமி அவள் திருக்கடை கண்களே, அவர் கண்கள் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கணும். ஆனா நாம நம்மளோட கண்களை ஓம் கபிலாயை நமக, ஓம் கஜவர்ணாயை நமக, ஓம் லம்போதராயை நமக, ஓம் உஷிஷ்ட கணபதே நமக, ஓம் வசிஷ்ட கணபதே நமக, ஓம் மங்கள கணபதே நமக, ஓம் நிர்தர கணபதே நமக, ஓம் ராஜ கணபதே நமக, ஓம் யோக கணபதே நமக, ஓம் மகா கணபதே நமக, ஓம் சர்வ கணபதே நமக, ஓம் மங்கள கணபதே நமக, ஓம் அரிச்சந்திர பதயே நமக, ஓம் ஆனந்த கணபதயே நமக, ஓம் ஆனந்த கணபதயே நமக, ஓம் கணம்புரி கணபதயே நமக, ஓம் இதம்புரி கணபதயே நமக, ஓம் நிர்தர கணபதயே நமக, ஓம் ராஜ கணபதயே நமக, ஓம் யோக கணபதயே நமக, ஓம் தவ கணபதியே நமக, ஓம் லட்சுமி கணபதயே நமக, ஓம் மகா கணபதயே நமக, ஓம் மங்கள கணபதயே நமக, ஓம் எங்குல கணபதயே நமக, ஓம் ஆதியே நமக, ஓம் கம் கணபதி பதயே நமக. சொல்லுங்க, ஓம் கம் கணபதி பதயே நமக, ஓம் கம் கணபதி பதயே நமக. கணபதியோட பீஜாட்சர மந்திரம் ஓம் கம் கணபதயே நமக. சொல்லுங்க, ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக. ஓம் ஸ்ரீ வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரியசமப்பிரபா ஸ்ரீ சித்தி விநாயகாயை நமக. ஏகதந்தம் மகாகாயம் வக்ரகாஞ்சனசன்னிபம் லம்போதரம் விஷாலாட்சம் வந்தே கணநாயகம். ஓம் வாக்குண்டோ நல்ல மனமுண்டோ மாமலரால் நோக்குண்டோ பூங்காத பூக்குண்டோ துப்பட்டினே துதிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வதமக்கு மகாகணபதையே நமக. பூ எடுத்து தீர்த்தத்தை அப்படியே சும்மா ஒரு இப்படி எடுத்து நெய்வேத்தியம் மாதிரி பண்ணணும். பழம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஓம் மகா கணபதே ஓம் கணானாம் துவாமஹே கம் கணபதயே நமः. ஓம் வெற்றடக்க தாம்பூலம் கதலிப்பழம் மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. ஆத்மநைவேத்யம் மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு முறை நாலும் கலந்துனக்கு ஆண்டவன் கோரக்கை உங்கள் கரிமுகத்து பூரணியே எனக்கு சங்கதமிழ் மூன்றும் தான். சீதக்கமல செந்தாமரை பூ பாதச்சிலம்பும் பல இசை பாட.